Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம அந்த சீரீஸோடைய பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலனா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்துருக்கோன்னா, அந்த கோர்ட்டில் வந்து எவிடன்ஸ் வந்து செலக்ட் பண்ணும்போது இந்த மாமாக்காரர் வந்து வசமாக மாட்டிப்பார்ல, அவர்கிட்ட எதுவுமே இருக்காது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது தான் கரெக்டாக நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறான். அந்த உண்மையான ஸ்பையை வந்து பிடிச்சிட்டு வந்து இதை பார்த்து அந்த ஆப்பனண்ட் லாயரும் ஷாக் ஆகுறான், டேய் நீ வசமாக மாட்டிக்கிட்டியான்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம ஹீரோவும் இவன் தான் அந்த ஸ்பை, நான் இவனையே சாட்சியாக கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னதும் உடனே இதை பிடிச்சி மாமா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஸ்பையோடைய ஃபோனையும் எடுத்திருப்பாங்க. ஸோ அதையும் மாமா வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. அதாவது அந்த ஸ்பையோடைய மொபைலில் ஆப்பனண்ட் லாயருடைய நம்பர் இருந்திருக்கும். அது மூலமாக கான்டாக்ட் பண்ணி, இங்கே பாருங்க நான் சொன்னது உண்மைதான், இவன் ஆப்பனண்ட் கிட்ட இருந்து காசு வாங்கி எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னதும் உடனே ஆப்பனண்ட் லாயர் எந்திரிச்சு, your honour அது எப்படி இவங்களால சொல்ல முடியும், நான் அவர்கிட்ட வேற கேஸ்க்காக ஒரு டைம் மட்டும் கால் பண்ணேன், டீல் பண்ணியிருந்தேன், அது வேற கேஸ் அப்படின்னு சொல்லி சமாளிக்க உடனே அந்த ஸ்பை அனுப்பின மெசேஜை வந்து நம்ம மாமா வந்து அந்த ஜட்ஜு கிட்ட காட்டுறாரு. அந்த மெசேஜில் என்ன பண்ணிருக்குன்னா, இந்த மாதிரி அந்த கம்பெனில என்ன தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ என்ன பண்றதுன்ற மாதிரி கேட்டிருப்பான். ஆப்பனண்ட் லாயரும் நீ எப்படியாவது சேஃபா தப்பிச்சு போயிடு, அவங்க கிட்ட மாட்டிக்காத, இந்த ட்ரையல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறதெல்லாம் அதுல இருக்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா மாறிடுது. ஆனா அந்த ஸ்பை என்ன சொல்றான்னா, என்னது நான் அந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணல, நான் பண்ணல, யாரோ பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றான். ஆனா அதை வந்து யாரும் நம்ப மாட்டாங்க இல்லையா, அதனால ஜட்ஜ் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரி டோடோ கம்பெனி ஆப்பனண்ட் கம்பெனியோடைய பேட்டர்னை வந்து எடுக்கல, அதனால இந்த கேஸை வந்து நான் ரத்து பண்ணிட்டேன்ற மாதிரி கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. அவ்வளோதான், நம்ம பசங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷம், சாதிச்சிட்டாங்கல்ல எப்படியோ. ஸோ ஆப்பனண்ட் லாயரும் கோவத்தில் அப்படியே வெளியில போறாரு. வெளியில அந்த ஸ்பையையும் கூட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட உன்னை போய் நம்பின பாரு அப்படின்னு திட்டும்போது நான் வந்து அந்த மெசேஜ்லாம் பண்ணல, யார் பண்ணிருப்பாங்கன்னு தெரியலன்ற மாதிரி சொல்ல அந்த லாயரும் கோவத்தில் போயிட்டாரு. உடனே இந்த மாமாக்காரரும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து ரொம்ப நல்ல காரியம் பண்ண, உன்னால தான் நம்ம இந்த கேஸ்ல ஜெயிச்சோம். ஆமா எனக்கு ஒரு டவுட்டு, அவன் மெசேஜ் பண்ணலன்னு சொல்றானே, அப்ப நீ தான் அந்த மெசேஜை பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டே ஆமான்ற மாதிரி சொல்றேன். இப்போ தான் ஒரு ஃபிளாஷ்பேக் என்னன்னா, அந்த ஸ்பையோடைய மொபைல் வாங்கி அவன் யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கானோ அந்த கால் ஹிஸ்ட்ரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஹிஸ்ட்ரியில இருக்கிற ஃபோன் நம்பர் எல்லாத்துக்குமே நம்ம ஹீரோ வந்து இந்த மாதிரி மெசேஜ் பண்ணி விட்டுருப்பான். டோடோ கம்பெனில இருந்து என்ன தேடிட்டு இருக்காங்க, நான் எப்படியாவது தப்பிச்சு போகணுன்ற மாதிரி. ஆனால் அதுக்கு ஒரே ஒரு நம்பர்ல இருந்து மட்டும் ரிப்ளை வந்திருக்கும், அது அந்த ஆப்பனண்ட் லாயர் கிட்ட இருந்து தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்சை போட்டு தான் அவரை பிடிச்சு விட்டுருப்பான். ஸோ இதனால ஹீரோடைய திறமையை பார்த்து அவரும் பாராட்ட அந்த டைம்ல அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா அந்த வில்லன் கிட்ட இருந்து தான். அதான் அந்த டோடோ கம்பெனி ஓனருடைய பையன் கிட்ட இருந்து, எனக்கு ஹீரோவை பார்க்கணும், சீக்கிரமா அவனை என்கிட்ட கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல இவரும் இங்க நம்ம ஹீரோ கிட்ட சொல்லி அந்த வில்லன் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஸோ வில்லனை பார்த்தீங்கன்னா ஹீரோவை ரொம்பவே புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கிறான். நீ மட்டும்தான்டா காரணம், இன்னைக்கு என்னமா ஒரு இது பண்ணி நம்மளை கேஸ்ல ஜெயிக்க வச்சுட்ட, சூப்பர் யானி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோ அப்படியே கோவத்திலே இருக்கிறான். ஆனால் அதை வெளியில காமிச்சிக்கல. ஏன்னா இப்போ தான் உன்னை நினைச்சு பார்க்கறான். என்னன்னா இந்த வில்லன் தானே நம்ம ஹீரோவை கொலை பண்ண சொல்லி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருந்திருப்பான், அதை நம்ம கண்ணு தெரியாத ஹீரோவும் கேட்டிருந்திருப்பான் இல்லையா. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு உனக்கு பெரிய ஆப்ப வைக்க தாண்டா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி நினைச்சுக்கிறான். அது போக அந்த வில்லன் இந்த லாயர் இருக்கார் இல்லையா, அதான் நம்ம மாமாக்காரரு, அந்த மாமா பிடிச்சி பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறான். உன்னெல்லாம் நம்புன பாரு, கடைசி நேரத்துல கவுத்துட்ட, இந்த கேஸ் மட்டும் தோத்துருந்தோன்னா உன்னை அவ்வளோதான் அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருக்க உடனே நம்ம ஹீரோ இடையில புகுந்து, இங்க பாருங்க அவர் எதுவும் திட்டாதீங்க, ஏன்னா இந்த கேஸில் முக்கியமானது அவர் தான். ஸோ அவர் தான் எங்ககிட்ட சொல்லி மோட்டிவேட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு சொல்ல இந்த பதிலை மாமாவே எதிர்பார்த்துருக்க மாட்டாரு. முழிக்கிறாரு, நம்மளா சொன்னோன்ற மாதிரி. உடனே இந்த வில்லனும் மாமாவை திட்டாம விட்டுறான். இருந்தாலும் இந்த மாமாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கும். அதனால ஹீரோவை தனியாக கூப்பிட்டு பேசுறாரு. இங்க பாரு, எனக்கு சாதகமாக பேசினதுனால உனக்கு நான் என்ன thanks சொல்லணும்னு ஆசைப்படுறியா, இல்லைனா உண்மையை சொல்லு, நீ யாரு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்க உடனே நம்ம ஹீரோ இன்னொரு பிட்டை போட ஆரம்பிச்சிட்றான். சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு ஆசை, இந்த டோடோ கம்பெனி கீழே ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி, அப்போ தான் என்னுடைய ட்ரீம்ஸ் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ண முடியுன்றது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படி இப்படின்னு ஐஸ் வைக்க இதை இந்த மாமாக்காரரும் நம்பிடுறாரு. ஓ அப்படியாப்பா அப்படின்ற மாதிரி விட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பிடுறான். கட் பண்ணா அடுத்த சீன்ல இந்த ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. இப்போ வந்து ரிசல்ட் வரப்போகுது இல்லையா, ஸோ அங்கே இருக்கிற ஸ்க்ரீனில் போடுறாங்க. அதில் நம்ம ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஹீரோயின் செகண்ட் பாயிண்ட்ல இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல. அதுக்கப்புறம் மொத்தம் எட்டு பேர் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதுல நாலாவது ஆளா இந்த ஃப்ரெண்டுக்காரனும் கடைசியா அந்த திமிரு பிடிச்ச பொண்ணுன்னு சொல்லிட்டு மொத்தம் எட்டு பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மேனேஜரும் என்ன சொல்றாருன்னா, இந்த எட்டு பேர் மட்டும் தான் நாற்பது பேர்ல செலக்ட் பண்ணப்பட்ட கேண்டிடேட். ஸோ உங்களுக்கு இனிமேல் அடுத்த ட்ரைனிங் செக்ஷன் இருக்குது, அது வந்து வெளிநாட்டில். ஸோ எட்டு பேரும் வெளிநாட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்ல எட்டு பேருக்கும் ரொம்பவே சந்தோஷம். அதுல இந்த புது பொண்ணு இருக்கா இல்லையா, அவ அப்படியே நம்மள ஹீரோவை பார்க்க நம்ம ஹீரோவும் அப்படியே புது பொண்ணை பார்க்கறா. உடனே அவ தலையை திருப்பிட்டு எந்திரிச்சு போயிட்டா. ஸோ கட் பண்ண அடுத்தது இந்த புது பொண்ணு வேகமா ட்ரெட்மில்ல வந்து ஓடிட்டு இருக்க அந்த இடத்துக்கு அந்த கண்ணாடிக்காரர் வராரு. அதான் சீக்கிரட்டா பேசுவாள்ல, அவர் இந்த புது பொண்ணுகிட்ட எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது, நம்ம பிளான் படி போயிட்டு இருக்குதா அப்படின்னதும் இந்த பொண்ணு ஓடிக்கிட்டே, நான் உங்களை விசாரிக்க சொன்னேன்ல, ஹீரோ யாரு, அவனுடைய பேக்ரவுண்டை பத்தி நான் செக் பண்ண சொன்னேன்ல, செக் பண்ணீங்களா அப்படின்னதும் உனக்கு அவன் மேல சந்தேகம் இருக்கா, உன்னை அதுக்காக தானே நாங்கள் அந்த கம்பெனிக்கு அனுப்பி வச்சிருக்கோம், உனக்கு எதுலெல்லாம் சந்தேகம் இருக்குதோ அதெல்லாம் நீ விசாரிக்கணும், எனக்கு இங்க டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது, அது போக அவன் மேல நீ ஏன் டவுட் பண்றன்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை அவன் நடவடிக்கை எல்லாமே வித்தியாசமா இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் பண்ற மாதிரியே பண்றான், ஸோ சந்தேகமாக தான் இருக்குதுன்ற மாதிரி சொல்லி பேசிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்றா. கட் பண்ணா அடுத்தது இந்த மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவர் இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அந்த ஃப்ரெண்டுக்காரன் பயங்கர சோகத்துல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இவரும் வந்து பேசுறாரு, நீ கவலைப்படாத, கண்டிப்பா இந்த இதுல நீ தான் ஃபர்ஸ்ட் வரணும், நீ மட்டும் தான் செலக்ட் பண்ணப்படணும், அப்பதான் உன்னுடைய அப்பாவை நீ மீட் பண்ண முடியும் அப்படின்னதும் உடனே அவனை பார்த்தீங்கன்னா, நான் விட மாட்டேன், ஹீரோவை நான் நசுக்காம விட மாட்டேன், அவன் என்னுடைய வழியில ரொம்பவே குறுக்க வந்துட்டான், நான் விடவே மாட்டேன் அப்படின்னு கோவத்துல இருக்கிறான். இப்போ அப்படியே சீன் கட் பண்ண ஏர்போர்ட்ல காமிச்சா நம்ம எட்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ யாரெல்லாம் வந்திருக்கிறானா, அந்த மேனேஜர், அந்த மேனேஜருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்கல்ல அவங்க, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின், ஃப்ரெண்டுக்காரன், புது பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு திமிரு பிடிச்ச பொண்ணு இருக்கா இல்லையா அவ ஒருத்தி, அதுக்கப்புறம் காமெடி பீஸ் மாதிரி இந்த கேங்ல ஒருத்தர் இருப்பான் அவன், அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு பொண்ணு ஒருத்தி, அதுக்கப்புறம் இன்னொரு பையன் சொல்லிட்டு மொத்தமா எட்டு பேர் வந்திருக்கிறாங்க. வந்ததுமே நேராக ஒரு ஹோட்டலுக்கு தான் போறாங்க. பாக்குறதுக்கு பெரிய ஹோட்டல், ரொம்பவே லக்ஸரியஸா இருக்கும் போல. ஸோ அந்த மேனேஜர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி உங்களுக்கான ரூமை வந்து நாங்கள் அலோகேட் பண்ணிட்டோம், ஸோ நீங்க அங்கே போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நாளையில இருந்து உங்களுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகிரும், அடுத்தது என்னதுன்றது நாங்கள் நாளைக்கு வந்து சொல்லுவோம், அது போக இப்போ ரெண்டு ரெண்டு பேரா ஒரு ரூம்ல இருக்கணும், நாங்கள் ஆட்களையும் பிரிச்சாச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அதாவது நம்ம ஹீரோயினும் அந்த புது பொண்ணு ஒரு ரூம், அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு பொண்ணு இருப்பா இல்லையா, அந்த பொண்ணும் இந்த திமிரு பிடிச்ச பொண்ணும், அது போக ரெண்டு பசங்க இருப்பாங்க இல்லையா, காமெடி பீஸ் ஒன்று இன்னொருத்தன், அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம். அப்புறம் கடைசியா நம்ம ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும். இதை பார்த்ததுமே ஃப்ரெண்டுக்காரன் இவன் கூடயா, இவன் கூடலாம் இருக்க முடியாதுன்ற மாதிரி கத்துறான். உடனே அந்த திமிரு பிடிச்ச பொண்ணு, அப்போ நான் வேணா அந்த ஃப்ரெண்டுக்காரன் கூட இருக்கவா, எக்ஸ்ட்ரா வேணா காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து அந்த மேனேஜர் வந்து கோவப்பட்டு, நீங்க என்ன இங்க பிக்னிக் வந்திருக்கீங்களா, சொன்னபடி செய்யுங்க, இல்லைனா இப்போவே வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு மிரட்டவும் சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. போறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்லிட்டு தான் போறான், நான் ரொம்பவே சென்சிட்டிவான ஆளு, என்கிட்ட எதுவும் வச்சுக்காத சரியா அப்படின்னு மிரட்டிட்டு தான் கூட்டிட்டு வருவான். அப்படியே கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அந்த பால்கனியில உட்காந்து இந்த ஊரோட அழகை ரசிக்கிறாங்க. ரொம்ப நாள் ஆசை இல்லை நம்ம ஹீரோயினுக்கு, இதெல்லாம் ரொம்ப கனவு இல்லை, அதனால இவ்வளோ பெரிய ரூம்ல ரொம்பவே சூப்பரா அப்படியே ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. ரசிச்சதுக்கு அப்புறம் பெட்டுக்கு வந்து பெட் எப்படி இருக்கு பாரு, ரூம் எப்படி இருக்கு பாரு, இங்கிருந்து வியூ எப்படி இருக்கு பாரு அப்படின்னு புது பொண்ணுகிட்ட சொல்ல, ஆனா அவ பெரிய ஆளுன்றது இவளுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அவளும் இங்க பாரு, இதெல்லாம் நீ இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாதா, ஒழுங்கா தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லி தூங்க சொல்லிட்டா. நம்ம ஹீரோயினும் சரி சரி தூங்குறேன்ற மாதிரி தூங்கிட. இப்போ நம்ம ஹீரோடைய ரூமை தான் காட்டுறாங்க. அங்க அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அவனும் மூஞ்ச கூட பாத்துக்க மாட்டாங்க. தூங்க வேண்டிய டைம் வருது. தூங்கும்போது ஹீரோவை பார்த்து லைட் ஆஃப் பண்ண தூக்கம் வருதுன்னும் போது, எனக்கு லைட் ஆஃப் பண்ணா தூக்கம் வராது அப்படின்னு ஹீரோ சொல்றான். என்னடா உனக்கு புதுவிதமான நோயெல்லாம் இருக்குது, எனக்கு லைட் போட்டா தூக்கம் வராதுடா அப்படின்னு இவனும் புலம்பிட்டு உடனே லைட் ஆஃப் பண்ணிடுறான். டக்குன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ ஆன் பண்ணிடுறான். அவ்வளோதான், வழக்கம் போல சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே டென்ஷன்ல அன்னைக்கு நைட்டு அப்படியே தூங்குறாங்க. காலையில ஆகுது. எந்திரிச்சு பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருந்திருக்கிறானுங்க. அடே சை கருமம், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டான்ற மாதிரி அவன் கத்த, சி இவ்வளோ சீப்பாவா நான் தூங்கினேன் அப்படின்னு ஹீரோ கத்த, அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்தது என்ன, ட்ரைனிங் தான். வழக்கம் போல ஓட விடுறாரு. அதுவும் இந்த வாட்டி பீச் பக்கத்துல. ஸோ பயங்கரமா ஓடி டயர்ட் ஆகி கடைசியில் சார் இன்னைக்கு என்ன ட்ரைனிங் முடிஞ்சுதா, நாளைக்கு லீவ் தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நாளைக்கு லீவ் தான், ஸோ நாளைக்கு நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ணலாம், ஸோ பிடிச்சதெல்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல அவ்வளோதான், எல்லாத்துக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இப்போ கட் பண்ண அடுத்த நாள் காட்டுறாங்க. வாட்டர் பார்க்கில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய வாலிபால் விளையாடுறதுன்னு சொல்லிட்டு பயங்கர ஜாலி தான். ஏன்னா இவ்வளோ நாள் இப்படி ட்ரைனிங் ட்ரைனிங்னு கொடுமைப்படுத்திட்டு இப்போ இப்படி விளையாண்டா எப்படி இருக்கும், ஜாலி தானே. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணு இருப்பாள்ல, அவளாம் போகிற வழியெல்லாம் அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டு போறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து திமிரு பிடிச்ச பொண்ணு, பாரு அந்த பொண்ணு எவ்வளோ சீப்பாக இருக்கான்னு, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்தது இல்லைன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லி புலம்பிட்டு இருக்கிறா. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் இதெல்லாம் பார்த்தது இல்லை இல்லையா. அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்தது மீட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே இவங்களுக்கு இப்போ புது வேலை என்னன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி இந்த இடத்துல பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் கூடுவாங்க, அவங்க கிட்ட நீங்க நம்ம ப்ராடக்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணணும் போது இவங்க எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. என்னது ப்ராடக்ட்டை வந்து எப்படி அவங்களை கன்வே பண்ணி விற்கிறதுன்ற மாதிரி சொல்லும்போது, அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படுற முக்கியமான டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் எப்படியாவது சேல் பண்ணி ஆகணும், அதுவும் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த பிஸ்னஸ் மேன்ஸை அட்ராக்ட் பண்ணுறீங்கன்றதுலையும் இருக்குது. அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக டான்ஸ் ஆட கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய பார்ட்னர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நிற்க வச்சு யார் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணணுன்றதுக்காக கார்டெல்லாம் செலக்ட் பண்ண வைக்கிறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணணும் இந்த நாலு பேரில். ஸோ அப்படியே நம்ம ஹீரோ பக்கத்தில் வந்து பார்க்க ஹீரோ வந்து கண்ணாலே சொல்கிறா, அடியே வேணாண்டி என்ன மட்டும் சொல்லிடாத அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்தா அவனும் ப்ளீஸ் தயவு செஞ்சு என் டீமுக்கு வந்துடாத அப்படின்ற மாதிரி அவனும் புலம்ப, ஆனால் நம்ம ஹீரோயின் டக்குன்னு ஹீரோ வந்து செலக்ட் பண்ணிடுறா. போச்சுடா அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். அதே டைம்ல அடுத்தது இந்த புது பொண்ணை காமிச்சா அவ அடுத்தது வந்து வேகமாக அந்த ஃப்ரெண்டுக்காரனை செலக்ட் பண்ணிடுறா. ஸோ ஃப்ரெண்டுக்காரனும் ம் பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற ரெண்டு பேரையும் அந்த ரெண்டு பேரும் வந்து சூஸ் பண்ணிக்க இப்போ டான்ஸ் எப்படி ஆடுறதுன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. செம காமெடியாக இருக்கும். அதுலேயும் நம்ம ஹீரோயின் ஆட தெரியாமல் ஆடிட்டு இருப்பா. அவளுக்கு தான் கஷ்டப்பட்டு எல்லாருமே சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா இப்போ டோடோ கம்பெனியில் காமிக்கிறாங்க. அங்கே ஒரு ஃபோன் கால் வருது. அதை ஒருத்தன் எடுத்து என்னது போலியான மருந்தா அப்படின்னு சாக்காகிறான். இப்போ அப்படியே நியூஸ்ல காமிக்கிறாங்க, போலியான மருந்து இந்த கொரியா நாடு ஃபுல்லும் பரவிட்டு இருக்குது. அதனால டோடோ கம்பெனிக்கு கீழே இருக்கிற ஃபார்மசி வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகுது. ஸோ அங்கே ஷேர்லாம் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு நியூஸ்ல போயிட்டு இருக்குது. ஸோ யாரோ ஒருத்தன் வந்து போலியான மருந்தை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அதனால இவங்க கம்பெனி வந்து ரொம்பவே அடி வாங்குது. ஸோ அதனால ஓனர் ஒரு மீட்டிங்கை போட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. யார் அந்த மாதிரி பண்ணது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது இந்த வில்ல பயவல்லையும் அப்பா கவலைப்படாதீங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறேன், கிளிப்ப இவ்வளோ நேரம் ஏதாவது கண்டுபிடிச்சியா அப்படின்னு அவர் திட்டிட்டு இருக்கும்போது கரெக்டாக மாமக்காரர் வந்துடுறாரு. வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அவனுடைய பேர் வந்து மைக்கேல், அவன் இந்த மாதிரி போலியான மருந்து கண்டுபிடிக்கிறதுல எக்ஸ்பர்ட், அதனால சைனாலேயே அவனை நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் போது அப்படியா அப்படின்னா நீ அவன் இருக்கிற இடத்துக்கு இங்கேருந்து கிளம்பிப்போ, அங்கே போய் உன்னுடைய இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணு, சீக்கிரமாக அவனை பிடிச்சி ஜெயிலில் போடணும். அது போக ஹீரோ ஹீரோன்னு ஒருத்தர் இருந்தான்ல அந்த ட்ரைனிங் டீமில் நம்பர் ஒன் வந்தானே, அவன் ட்ரைனிங்காக அங்கே தானே போயிருக்கிறான். ஸோ அவங்களுடைய டீமையும் கூட சேர்த்து இதில் ஏதாவது ஹெல்ப் பண்ண வைக்க முடியுமான்னு பாருங்க சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்றாரு. ஸோ இப்போ அதை பற்றி இந்த மேனேஜர் நம்ம ஹீரோடைய டீம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி உங்களுக்கு புதுசாக ஒரு டாஸ்க் வந்திருக்குது, உங்கள் ட்ரைனிங்ல இதுவும் ஆட் ஆகும். என்னன்னா மைக்கிள்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறானா, அவன் போலியான மருந்தை வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு அவனுடைய போட்டோலாம் போட்டு காட்டுறாரு. இவன் தான் மைக்கேல், போலியான மருந்து கம்பெனி எங்கேயோ வச்சிருக்கிறான். ஸோ அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அவனை சுற்றி எப்போதுமே ஆளுங்க இருப்பாங்க, ரொம்பவே மோசமானவன், சொல்லப்போனால் சண்டை போடுறதுல அவன் நம்பர் ஒன் அப்படின்னதும் உடனே இவங்கெல்லாம் அப்போ எப்படி பிடிக்க போகிறோம் அப்படின்னதும் அதுவா ரெண்டே ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மொதல் பிளான் வந்து என்னன்னா அவன் அவனுடைய டையில வந்து ஒரு பின் மாதிரி சொருகிருப்பான். அந்த பின் மாதிரி நாங்கள் ரெண்டு பின் வந்து தயாரிச்சிருக்கிறோம். இதில் ஒரு கேமராவும் இருக்குது. ஸோ இதை எப்படியாவது நீங்கள் அவனுடைய டையில வந்து மாற்றி வச்சிட்டிங்கன்னா நம்ம அவனை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், அவனுடைய கம்பெனியும் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ரெண்டு பின்ல ஒரு பின் ஹீரோயின் கிட்டையும் இன்னொரு பின் புது பெண்ணுக்கிட்டையும் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் தான் அதை எப்படியாவது மாற்றணும். அப்படி அதில் ஃபெயில் ஆயிட்டுனா பிளான் நம்பர் டூ அது என்னன்னா அவன் வந்து ஒரு கேம் வந்து அடிக்கடி விளையாடுவான். அவனுக்கு ரொம்பவே பிடிச்ச கேம். ஸோ வாரம் வாரம் ஒரு பார்ட்டிக்கு வந்து விளையாடுவான். ஸோ அந்த கேம்ல நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் அவனை தோக்கடிச்சா அவன் உங்க கூட வந்து மிங்கிள் ஆயிடுவான். அது மூலமாகவும் நீங்கள் அவனை கண்டுபிடிச்சி நம்ம இதை வந்து ரிப்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த ரெண்டு கேம் யார் விளையாட போறான்னா ஒன்று நம்ம ஹீரோ, இன்னொன்று வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன். நான் ரெண்டு பேருக்கும் அந்த கேம் பற்றி தெரியும் போல. ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிக்காக எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ மொதல் வேலை வந்துடுச்சு. ஏன்னா அந்த மைக்கில் இருக்கான் இல்லையா போலி மருந்துக்காரன், அவன் வந்து இந்த பார்ட்டிக்கு வருவான் போல. ஸோ அந்த பார்ட்டிக்கு இவங்களும் கலந்துக்கிட்டு எப்படியாவது அந்த பின்னை மாத்திரலான்ற மாதிரி பக்கவா ரெடி ஆகுறாங்க. ஸோ எல்லாருமே சூப்பரான ட்ரெஸ் போட்டுட்டு வர நம்ம ஹீரோயின் மட்டும் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காட்டு மைனா மாதிரி வரா சிங்குச்சானு. இதை பார்த்து ஹீரோ தனியாக கூட்டிட்டு வந்து என்ன என்னுடைய பார்ட்னராக இருந்துக்கிட்டு இவ்வளோ கேவலமாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிற, என்ன ட்ரெஸ் இது அப்படின்ற மாதிரி கழுவி ஊற்றி மண்டையில என்னடி பூ மாதிரி ஒன்று வச்சிருக்கிற, அதை ஃபர்ஸ்ட் தூக்கி போடு அப்படின்னு அதை பிச்சு எறிஞ்சிட்டு என்ன ட்ரெஸ் இது, இதுல பாதி தான் இருக்கணும் அப்படின்னு பாதியை கிழிச்சு விட்டுறான். கீழேயும் கொஞ்சம் இதை கிழிச்சு விட்டுறான். ஹீரோயின் வந்து என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா நீ அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவளை கண்ணாடியில காமிச்சு இது எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஹீரோயினை அப்படியே நார்மல் ஆகுறாங்க. அது போக மூஞ்சில என்ன பேய் மாதிரி மேக்கப் போட்டு வச்சிருக்கிற, நீ என்ன பேய் காம்படிஷனா போற, இரு நான் எடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லி அதையும் அட்ஜஸ்ட் பண்றான். ஸோ ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இருந்தாலும் வெளியில காமிச்சிக்கல. அப்புறமா நம்ம ஹீரோயின் ரெடி ஆயிட்டு வெளியே வருவாங்க பாருங்க. அப்படியே ஒரு மஞ்சக்காட்டு மைனால இருந்து மஞ்சக்காட்டு குயின் மாதிரி மாறி வராங்க. ஸோ இதை பார்த்த ஃப்ரெண்டுக்காரனும் ஷாக்காகிறான், என்ன இவ்வளோ அழகா மாறிட்டான்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த மாதிரி நீங்க டான்ஸ் ஆட போறீங்க, அதுல அந்த மைக்கிளும் உங்க கூட வந்து டான்ஸ் ஆடுவான், அப்படி ஆடும்போது அவனுடைய பின்னை வந்து மாத்திருங்க அப்படின்னு சொல்லி பக்காவா பிளான் பண்ணி எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பார்ட்டிக்கு வந்து கிளம்புறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அரசியல்வாதியோடைய பொண்ணு அதுக்கப்புறம் அந்த மாமாக்காரர்னு சொல்லிட்டு மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, எனக்கு கீழே இருந்த ஒரு எம்எல்ஏ வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டான். ஸோ இப்போ அவனுடைய போஸ்டிங் வேற ஃப்ரீயா இருக்குது, நான் யாருக்கு கொடுக்கறதுனே தெரியல, எவன் என்ன எப்போ ஏமாத்துவானு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது உடனே அரசியல்வாதியோடைய பொண்ணு இருக்கா இல்லையா, அதான் கள்ளக்காதலி, அவ என்ன சொல்றான்னா, அப்பா நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, அந்த போஸ்டிங் நான் நிக்கிறேன், ஏன்னா எனக்கும் இது ரொம்ப நாள் ஆசை அப்படின்ற மாதிரி சொல்ல அரசியல்வாதியும் சாக்காகி என்ன சொல்ற நீ, உனக்கு இதெல்லாம் செட் ஆகுமான்ற மாதிரி கேட்கும்போது, இங்க பாருங்க நான் வந்து ஒரு ப்ரொஃபஸரா இருந்திருக்கிறேன்ல, ஸோ எனக்கு வந்து அரசியல்ல நிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, என்னையும் நீங்க கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தானே லாபம் அப்படின்னு சொல்ல இந்த மாமாவுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருது. சரி நம்ம பொண்டாட்டி பெரிய அரசியல்வாதியா மாறினா நமக்கு தானே நல்லதுன்ற மாதிரி நினைச்சுக்கிறான். அதே டைம்ல அரசியல்வாதியும் நம்மளுடைய பொண்ணுக்கு அந்த சீட்டை கொடுத்தா நமக்கு தான் ரொம்பவே லாபம் அப்படின்னு அவனும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த ஓனர் தான். ஸோ அவரு சீக்கிரமா என்னுடைய வீட்டுக்கு வான்ற மாதிரி கால் பண்றாரு. உடனே அவனு பாத்தீங்கன்னா நேராக கிளம்பி அவருடைய வீட்டுக்கு போறான். ஸோ கூடவே அரசியல்வாதியோடைய பொண்ணும் போக அரசியல்வாதியோடைய பொண்ணு வந்து அங்க ஓனருடைய ஒய்ஃப் இருப்பாங்கல்ல அவங்க கூட பேசிக்க இங்க அந்த அரசியல்வாதியை ஓனரை பார்க்க போறாரு. ஆனா ஓனர் மாடியில இருந்து இன்னொரு அரசியல்வாதி கிட்ட பேசிட்டு வெளியில வராரு. ஸோ அது வந்து இந்த அரசியல்வாதியோடைய ஆப்போனன்ட் போல. அவரை பார்த்ததுமே அவருக்கு முகம் மாறுது. உடனே இந்த ஆப்போனன்ட் அரசியல்வாதியை நான் போயிட்டு வரேன்ற மாதிரி ஓனர்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்போ இவங்க வந்து தனியா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த ஓனர் இந்த அரசியல்வாதி கிட்ட என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு உன்னுடைய இதுக்கு கீழே ஒரு எம்எல்ஏ வந்து இறந்து போயிட்டானாமே, அவனுடைய போஸ்டிங் வந்து சும்மா தானே இருக்கு, அதை வந்து இப்போ ஒரு அரசியல்வாதி போனான்ல அவனுடைய பையனுக்கு நீ கொடுக்குற சரியா, ஏன்னா என்னுடைய பொண்ணு வெளிநாட்டுல இருந்து கொஞ்சம் நல்லா திரும்பி வந்துடுவா, அவளுக்கு நான் இந்த பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னதும் இதை கேட்டதுமே இவர் வந்து ஷாக்காகிட்டுறாரு. ஏன்னா அந்த போஸ்டிங் வந்து அவர் அவருடைய பொண்ணுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருந்தார் இல்லையா, அதனால என்ன பண்றது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு சரிங்க நீங்க சொன்னா நான் அதை வந்து கேட்பேன், ஆனா நான் அந்த போஸ்டிங் வந்து என்னுடைய பொண்ணுக்கு தான் கொடுக்கணும்னு வச்சிருந்தேன், அது போக நீங்க இப்போ இப்படி கேட்டதுனால எனக்கு வேற வழி கிடையாது, அது போக அந்த அரசியல்வாதியும் ஆப்போனண்ட் அரசியல்வாதியும் எனக்கு பிடிக்காது, அதுவும் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டாரு. ஸோ இதனால இந்த ஓனருக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகும். என்னையே எப்படி சொல்லிட்டு போறான் பாரு, நான் நினைச்சா இவனை உண்டு இல்லாம பண்ணிடுவேன், இருந்தாலும் எனக்கு பயந்து இருக்கான்ல அதனால தான் அவனை விட்டு வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி புலம்பிக்கிட்டே ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு. கட் பண்ணா அந்த ஓனருடைய பிஏ இருக்கார் இல்லையா, இவர் தான் அது. இவரும் சரிங்க நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு வெளியில வரப்போ இந்த வில்லனுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் அந்த கள்ளக்காதலையும் பேசிக்கிறத அவர் வந்து ஓட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய ஹஸ்பண்டான இந்த ஓனருக்கு ஒரு கள்ளக்காதலி இருந்தா இந்த ஆபீஸ்ல தான், அவ வந்து திடீர்னு பிரெக்னென்ட் ஆயிட்டா, அது தெரிஞ்சதுமே நான் அவளை இந்த கம்பெனியை விட்டு அடிச்சு பார்த்துட்டேன். ஆனா இது வந்து அவருக்கு தெரியாது, அந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருந்தது அவருக்கு தெரியாது. அவ அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போய் அவளுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைய தான் உன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி விரட்டி அடிக்க சொன்னேன், அதே மாதிரி அவனும் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. யாரை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த ஃப்ரெண்டு பையனை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கள்ளக்காதலையும் சாக்காகிட்டு, அப்படியா இந்த விஷயம் ஓனருக்கு தெரியுமா, அந்த பொண்ணு பிரெக்னெண்டா இருந்த விஷயம் ஓனருக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அந்த பொண்ணை அனுப்பியிருக்க மாட்டார்ல அப்படின்னதும், ஆமா அனுப்பியிருக்க மாட்டாரு, அந்த பொண்ணு மட்டும் இங்க இருந்தா என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கும், நல்ல வேளை அவளை அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத இந்த பிஏ வந்து ஒட்டு கேட்டுறாரு. அப்படின்னா ஓனருக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் வெளிநாட்டுல ஏதோ பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் போலன்ற மாதிரி இந்த பிஏ வந்து நினைச்சுக்கிறாரு. ஆனா அந்த ஓனருடைய பையன் யாரு, நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தானே. இப்போ அடுத்தது இந்த பார்ட்டியை காமிக்கிறாங்க. ஸோ அங்கே நம்ம பசங்க எல்லாருமே டிப் டாப்பாக ரெடி ஆகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற நிறைய கேமரால மேனேஜரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுலயும் அந்த திமிரு பிடிச்ச பொண்ணும் அந்த காமெடி பீஸ் தான் ஜோடி போல. அவங்க ரெண்டு பேருக்கும் வேட்ரஸ் மாதிரியான வேஷத்தை போட விட்டுருக்காரு. அந்த பொண்ணு புலம்பிட்டே போறா, அங்க பாரு நம்மளுக்கு இந்த மாதிரி வேலையா, இதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மேனேஜர் வந்து சொல்றாரு, இங்க பாருமா கேமரால எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது, நானும் நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறேன், பிடிக்கலன்னா இப்பவே போயிடலாம் அப்படின்னு வந்து, சேச்சா அப்படிலாம் இல்லைங்க நான் சும்மா விளையாண்டேன் அப்படின்ற மாதிரி சமாளிக்க, அதே டைம்ல அங்க ஒரு கார் வருது. அந்த காருக்குள்ள இருந்து அந்த மைக்கிள் இறங்குறான். கூடவே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரான். ஸோ அவனுக்கு பாதுகாப்பும் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா இங்க டான்ஸும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மைக்கிளும் இங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறான். ஸோ ஃபர்ஸ்ட் யார் கூட ஆடுறான்னா நம்ம புது பொண்ணு கூட தான். ஸோ அவளும் பாத்தீங்கன்னா நைஸா ஆரம்பிக்கிறா. ஸோ புது பொண்ணை பார்த்து பரவாயில்ல நீ டான்ஸ் நல்லா தான் ஆடுற அப்படின்ற மாதிரி இங்கிலீஷ்ல பேச, அவளும் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கலக்குறா. ஏன்னா இவன் வந்து எல்லாத்துலயும் டாப்ல இருப்பா இல்லையா. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே என்ன பண்றானா நைஸா அந்த பின்னை எப்படியாவது மாத்திடலாம் அப்படின்னு கையை டை கிட்ட கொண்டு வரப்போ அவனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடுது. அதனால இரு வரேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஸோ புது பொண்ணுடைய இது வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறான். இப்போ வந்து ஹீரோயின் கூட ஜாயின் பண்ணிருக்கிறான். ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே அவனுக்கு பிடிச்சிருச்சு போல, என்ன நீ இவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இவளுக்கு என்ன பேசுறதுனே தெரியல, வளர ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் ஆமா நீங்க ஒருத்தன் கூட வந்தானே அவனுடைய பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்கும்போது இல்ல இல்ல ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீங்க ஒரு பொண்ணு கூட வந்தீங்களா அவ தான் உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் தான், நீ சொன்னேன்னா நான் அவளை கலட்டி விட்டுருவேன், இன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய ரூம்க்கு வரியா, உன்னை நான் புது கேர்ள் ஃப்ரெண்டா வச்சுக்கிறேன், உனக்கு விருப்பம்னா இந்த ரூமுக்கு வா அப்படின்னு ஒரு நம்பரை கொடுக்க டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து அவனுடைய கால்லையா தெரியாம மிதிச்சிடுறாங்க. ஏன்னா அவளுக்கு டான்ஸ் ஆட தெரியாது இல்லையா, அதனால.
இருந்தாலும் அவன் ஏன் நீ ரொம்ப நர்வஸாக இருக்கன்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை எனக்கு டான்ஸ் ஆட அந்த அளவுக்கு வராது அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல நீ ஃப்ரீயாக இருந்தால் அந்த ரூம் நம்பர் வா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். ஸோ இப்போ இவளும் ஃபெயில் ஆகிட்டா இல்லையா, அதனால இவ என்ன முடிவு எடுத்திருக்கிறான்னா அந்த ரூமுக்கு தனியாக போகலான்ற மாதிரி. ஆனால் நம்ம ஹீரோவில் பிடிச்சி என்ன நீ பண்ணிட்டு இருக்க, லூஸ் தனமாக பண்ணிட்டு இருக்கியா, அதெல்லாம் போகக்கூடாது, அவன் எவ்வளோ கெட்டவன் தெரியுமான்னும் போது, இங்கே பாரு நமக்கு இதை விட்ட வேற வழி கிடையாது, அது போக நான் இதில் செலக்ட் ஆகணும், எனக்கு அந்த டோடோ கம்பெனியில் வேலை ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா அங்கே போய் காலிங் பெல் அமைக்கிறா. அவ்வளோதான், உள்ள திறந்து பார்த்தா அவனுக்கு ரொம்பவே சந்தோஷம். வந்துட்டியா, வா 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 உனக்கு தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஹீரோயினை உள்ள கூட்டிட்டு வந்து அவன் பாட்டுக்கு எனக்கு இந்த ட்ரிங்க்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஊற்றி நம்ம ஹீரோயினுக்கும் கொடுக்குறான். நம்ம ஹீரோயினும் அதை வாங்கி மடக்குன்னு அடிச்சிடுறாங்க. அவன் முழிக்கிறான், என்னது இந்த பொண்ணு இவளுக்கு சேர்ஸ் பண்ண கூட தெரியாதான்ற மாதிரி பார்க்க, அதுக்கப்புறம் தான் ஹீரோயினுக்கே புரியுது, ஐயோ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ட்ரிங்க்ஸ் ஃபுல்லுத்துமே ஊத்திடுறான். ஊத்திட்டு கொஞ்சோண்டு அப்படியே குடிச்சிட்டு இருக்க இதெல்லாம் அவன் பார்க்கறான், என்ன பொண்ணு இவா அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் அவனை பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல அப்படியே ஹீரோயின் பக்கத்துல வர, ஹீரோயினும் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறா. ஆனா அவன் விடுற மாதிரி இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வரான். அதே டைம்ல எங்க மேனேஜர் பாத்தீங்கன்னா எங்க டென்ஷன்ல இருக்கிறாரு. அவளை எதுக்கு அங்க போக விட்டீங்க, அங்க போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, ஸோ இப்போ நமக்கு வேற வழி இல்ல, அங்க போய் தான் ஆகணும், அந்த வீட்டுக்குள்ள போனா நம்மளுடைய மிஷன் வந்து ஃபெயில் ஆயிடும், ஸோ ரெண்டு பேரும் அங்க வெயிட்டர்ஸா அனுப்பணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டான். உடனே அந்த ஃப்ரெண்டுக்காரனும் நானும் கூட போறேன் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வெயிட்ரஸ் வேஷத்துல பாத்தீங்கன்னா அப்படியே அங்க வராங்க. இங்க அவன் நம்ம ஹீரோயின் பக்கத்துல அப்படியே மெதுவா வந்துடுறான். ஒரு எட்ஜிக்கு வந்து நம்ம ஹீரோயின் அப்படியே பிடிச்சி இனிமேல் உன்னால நகர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன் ரொம்பவே நர்வஸா இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த ட்ரிங்க்ஸை வந்து மேல வந்து கொட்டிடுறா. ஐயோ தெரியாம கொட்டிட்டானே அப்படின்னதும் மன்னிச்சிருங்க நான் ஏதோ நர்வஸ்ல இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா நீ டான்ஸ் ஆடும் போதும் நர்வஸ்ல தான் இருந்த, ஏன் அதுல வேற ஏதாவது காரணம் இருக்கா என்ன அப்படின்னு கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்க, இல்லைங்க இது எனக்கு எல்லாமே புதுசு அதனால தான் அப்படின்னும் போது, சரி அப்போ நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, உங்க மேல தானே ட்ரிங்க்ஸ் கொட்டி இருக்குது, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னா இந்த டைல உள்ள பின்ன அங்க கழுத்தி வச்சுட்டு அப்படியே குளிக்கிறதுக்காக போறான். நல்ல வேலைடா இப்ப மாத்திடலாம் அப்படின்னு நினைக்கும் போது காலிங் பெல்ல யாரோ அமுக்குறாங்க. அவ்வளவுதாங்க நம்ம ஹீரோயினுக்கு தூக்கி வாரி போடுது. கடைசி நேரத்துல யாரா பிளானை வந்து சொதப்புறது அப்படின்னு சாக்காயிக்கிட்டு நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் போய் திறக்கிறேன் அப்படின்னு வேகமா திறக்க போக இவன் வந்து அப்படியே டவுட்லயே பார்த்துட்டு இருக்கிறான். அங்க கதவை திறந்தா நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டுக்காரனும் நிக்கிறானுங்க. இதை ஹீரோயின் சாக்கிங்லேயே பார்த்துட்டு இருக்க போச்சு எல்லாமே போச்சு அப்படின்னு நினைக்கும் போது வந்திருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டுட்டு இவனும் முன்னாடி வர அதோட பாத்தீங்கன்னா அந்த பார்ட்டு முடியுது. ஸோ பயங்கர த்ரில்லா போகுதா. ஆக்சுவலா அந்த சீரீஸ் வந்து எப்படி போகும்னா ஒவ்வொரு கதையா ஸ்டார்ட் ஆகிடும், ரொம்ப இழுத்துட்டுலாம் போக மாட்டாங்க, டக்கு டக்குன்னு சூப்பரான ட்விஸ்ட் எல்லாம் கொண்டு வருவாங்க. அது போக ஒரு நாளைக்கு ரெண்டு எபிசோட் கேட்டிருந்தீங்கல்ல, அதனால நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. நாலாறு நாள்ல இருந்து மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு எபிசோட் எப்படியாவது போட ட்ரை பண்றேன். அது போக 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 இன்னுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சீரீஸ் வந்து பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா அந்த சீரீஸில் கதை வந்து ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையான்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.